ஆண்டவர் உங்களை எங்கேயாவது வெட்கப்பட விட்டாரா? எத்தனையோ பிரச்சனை வந்தது, நெருக்க வந்துச்சு, ஆனா உங்களை வெட்கப்பட விடலைல்ல. என் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் யோவேல் 2:26, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் வெட்கப்பட்டு போக ஆண்டவர் விடவில்லை. அதை நினைத்து ஆண்டவரை நீங்க துதிக்கணும். ஒருவேளை இல்லை, இனி நடக்கிறத பார்த்தா வெட்கப்பட்டு போயிடும் போல தெரியுதே நினைக்கிறீங்களா? அதெல்லாம் வெட்கப்பட்டு போக கர்த்தர் விட மாட்டார். உங்களுக்கு தான் வாக்கு கொடுத்திருக்கிறார்ல. ஆனா நீங்க தேவ ஜனமா இருக்கீங்களா? அவரால் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட அனுபவம் இருக்குதா? இயேசு உங்களுடைய உள்ளத்துல வந்துட்டார், என் கூட இருக்கிறார்னு சொல்ல முடியுமா? நீங்க அவருடைய ஜனமா இருந்தா வெட்கப்பட்டு போக விட மாட்டார். அதனால நான் உம்முடைய ஜனமா இருக்கணும், வாழ்நாள் முழுவதும் உம்மை விட்டு விலகக்கூடாது, உம்மோடு கூட நடக்கணும், உம்முடைய ஜனமா இருக்கணும்னு அர்ப்பணித்து கொண்டீங்கன்னா வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. ஆண்டவர் அற்புதமா உங்களை